வேலூர் அருகே இயற்கை உபாதை கழிக்கச் சென்ற பதிமூன்று வயது சிறுமியை கூட்டு பலாத்காரம் செய்த மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் பதிமூன்று வயது சிறுமி பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் கடந்த பதினாறாம் தேதி இரவு தனது வீட்டின் அருகே இயற்கை உபாதை கழிக்கச் சென்ற போது நீண்ட நேரமாகியும் சிறுமி வீடு திரும்பவில்லை. இதனால் அவரது தந்தை சென்று பார்க்கும் போது அங்கு அதே பகுதியைச் சேர்ந்த மூன்று இளைஞர்கள் மது போதையில் சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்வதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். தந்தை வருவதை பார்த்த மூன்று பேரும் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். இதுகுறித்து சிறுமி வேலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். வேலூர் அனைத்து மகளிர் காவல்துறையினர் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அதே கிராமத்தைச் சேர்ந்த வீரப்பன், மதன், சின்னராசு ஆகிய மூன்று பேரை கைது செய்தனர். அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். குளித்தலை அருகே மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சிறுவனின் தாயாருக்கு பேரூராட்சியில் தற்காலிக பணி வழங்குவதாக அதிகாரிகள் தெரிவித்ததை அடுத்து சிறுவனின் உடலை உறவினர்கள் வாங்கிச் சென்றனர். நங்கரவம் பேரூராட்சி தமிழ் சோலையைச் சேர்ந்த மதன்குமார், ஷீலா தம்பதியின் மகன் ரோஹித் வீட்டின் அருகில் உள்ள பேரூராட்சிக்கு சொந்தமான ஆழ்குழாய் கிணற்றின் மோட்டாரில் கை வைத்த போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். இதையடுத்து தங்களுக்கு இழப்பீடு மற்றும் வேலை வாய்ப்பு வழங்க கோரி சிறுவனின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம், வட்டாட்சியர் உள்ளிட்டோர் சிறுவனின் தாயாருக்கு பேரூராட்சியில் தற்காலிக பணி ஆணை வழங்குவதாக உறுதியளித்ததை அடுத்து சிறுவனின் உடலை உறவினர்கள் வாங்கிச் சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.